பிலிப்பியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
இந்த ரெண்டாவது மாதத்திலே கர்த்தர் நம்ம கொடுக்குற வாக்குத்தத்தம் என்னன்னு கேட்டா, நீங்க ஒன்றுத்துக்கும் கவலைப்படாமல் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். யாரிடத்துல? கேட்கல, கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்யணும். இரண்டாவது ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். அல்லேலூயா. இப்ப மூன்று காரியங்களை தேவன் இந்த இடத்துல நமக்கு குறிப்பிடுகிறார். விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல். இந்த மூன்றுத்துக்கும் ஒரே அர்த்தம்தான். கர்த்தரிடத்துல நம்ம கேட்கிறது காரியங்கள். அல்லேலூயா. அப்ப வேண்டுதல், தேவ சமூகத்துல நம்ம வேண்டி ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. இப்ப பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி நான் வேண்டணும் அப்படின்னு கேட்டா, தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி கர்த்தரிடத்துல நமக்கு வேண்டுதல் செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதுதான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேருடைய ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே எனக்கு கொடு, என்ன கொடு, எனக்கு செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவுக்கே நம்ம கட்டளை போடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கே நம்ம சொல்லி கொடுக்க கூடாது. தேவ சமூகத்திலே உன் வேண்டுதல் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா, அல்லேலூயா, ஒரு தாழ்மையோடு தேவ சமூகத்திலே நீ கேட்க வேண்டியதா இருக்கிறது. எப்படிப்பட்ட தாழ்மை அப்படின்னு கேட்டா, கர்த்தருக்கு முன்பாக நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்டா, வெறும் குப்பையா இருக்கிறேன், மண்ணுக்கு சமானமாய் இருக்கிறேன். மண்ணுக்கு என்ன இருக்காது? சூடு இருக்காது, சொரணம் இருக்காது, எதுவுமே இருக்காது. தேவ சமூகத்திலே என்னுடைய வேண்டுதல் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா, அப்படிதான் இருக்கணும். என்னை நானே தாழ்த்தி தேவ சமூகத்திலே நான் வேண்டுதல் செய்யும் போது அந்த வேண்டுதலை கர்த்தர் ஜெயமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதிகாரமோ உன் மனைவிடத்துல கேட்கறது போல, உங்க கணவனிடத்துல கேட்கறது போல, உன் முதலாளி இடத்துல கேட்கறதை போல ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு நாளும் உன் வார்த்தை பழிக்கவே பழிக்காது. தேவ சமூகத்துல எவன் தன்னை தாழ்த்துகிறானோ, அல்லேலூயா. இன்னைக்கு தாழ்த்தப்படுகிற இடம் எதுன்னு கேட்டா சபை. சபையில எந்த அளவு நீ தேவ சமூகத்துல ஒன்ன நீ தரை மட்டும் என்ன செய்யணும்? தாழ்த்தணும். ஆண்டவரே நான் தாழ்த்தப்படுகிறேன், நீங்க பெருகுங்க, என்ன தாழ்த்துறேன்.
தேவ சமூகத்தின் காலை பிடித்து கதறுகிறவனாய் இருக்கணும். என் ஜெபம் அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு ஏன் என்னுடைய வேண்டுதலும் என்னுடைய விண்ணப்பங்களும் என்னுடைய ஜெபமும் பரத்துக்கு இன்னும் ஏன் எட்டலை அப்படின்னு கேட்டா, அதனுடைய ஒழுங்குகள் எனக்குள்ள இல்லாமல் இருக்கிறது. நான் எப்படி ஜெபிக்கிறேன், நான் எப்படி வேண்டுதல் பண்ணுகிறேன், நான் எப்படி விண்ணப்பம் பண்ணுகிறேன் அப்படின்னு கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. தேவன் அதை கவனிக்கிறார். என் மகன் எப்படி என்கிட்ட நெருங்கி வரான், பாசமாவா, இல்ல தேவைக்காகவா, இல்ல கட்டாயத்துக்காகவா, என்கிட்ட எப்படி அவன் நேசிக்கிறான், எப்படி என்கிட்ட அப்ரோச் பண்றான்னு கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. என்னைக்காவது ஆண்டவருடைய சமூகத்துல தேம்பி தேம்பி அழுதுருக்கோமா? ஆண்டவருடைய சமூகத்துல எப்பயாவது அவருடைய பாதத்தை பிடிச்சு நம்ம கெஞ்சி இருக்கோமா? அல்லேலூயா. ஏன் இன்னும் அந்த சூழ்நிலை வரல அப்படின்னு கேட்டா, எனக்கு வேலை இருக்கு, பணம் இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு எல்லாமே இருக்கு. அதனாலதான் இன்னும் தேவ சமூகத்துல என் இருதயத்தை ஊற்றாம இருக்கிறேன். இதெல்லாம் லாக் ஆயிருச்சு அப்படின்னா நான் எங்க வருவேன்? ஆண்டவருடைய சமூகம். நான் ஜெபம் பண்றேன், ஒவ்வொன்னா லாக் ஆகட்டும் ஆண்டவரே. ஏன்னா யோனாவை குறித்து நம்ம பார்க்கிறோம், தேவ வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாமல் தன் சுய காரியங்களுக்காக அவன் பயந்து தன் சுய எண்ணங்களை நம்பி அவன் ஓடி போனான். படகு தத்தளித்தது, படகிலிருந்து அவனை தூக்கி எறிந்தார்கள். மீனின் வயிற்றுக்குள்ளே போகிறான், சாகவில்லை. இப்ப எல்லாமே லாக் ஆயிருச்சு, அவனுக்கு யாரும் உதவி செய்ய வரல. இப்ப யார பிடிக்கணும்? கர்த்தரை மாத்திரம்தான் பிடிக்கணும். திரும்பி பார்த்தா மனுஷன் இல்ல, திரும்பி பார்த்தா உலகம் இல்ல, திரும்பி பார்த்தா எந்த அவனுடைய பலத்தை யூஸ் பண்ணி எதையுமே அவனால என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. அந்த ஒரு நேரத்தை ஏன் யோனாவுக்கு கர்த்தர் கொடுத்தார்? அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை, மரணத்தின் விளிம்புல நிக்கிற ஒரு காரியத்தை ஏன் ஆண்டவர் யோனாவுக்கு கர்த்தர் கொடுத்தார்? என் சமூகத்துல நீ என் பாதத்தை பிடிச்சு ஜெபிப்பா, உனக்காகத்தானே நான் என் சரீரத்துல இருக்கிற கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நான் சிந்திருக்கிறேன். நீ கேட்டா நான் சிந்தினேன், நீ நல்லா இருப்பதற்காகத்தான் நான் பாடுபட்டேன். நீ என்னை விசுவாசிப்பா என்றுதான் நான் சிலுவையில தொங்கினேன். என் வழியில நீ நடப்பா என்றுதான் நான் மரணத்தை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நீயோ உன் விண்ணப்பம் எப்படி இருக்கு, உன் வேண்டுதல் எப்படி இருக்கு?
உன் ஜெபம் எப்படி இருக்கு கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வழி போக்கனை போல உன் ஜெபம் இருக்கக்கூடாது. ஆமென். உன் ஜெபம் ஏதோ கடமைக்காக இருக்கக்கூடாது. கடமைக்காக ஜெபிக்கிற ஜெபமாவும் ஒரு நாள் இருக்கக்கூடாது. உன் விண்ணப்பம் ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ஒரு விண்ணப்பத்துக்காக நீ ஜெபித்தாய் என்றால் அந்த விண்ணப்பம் நிறைவேறுகிற வரைக்கும் தேவ சமூகத்துல காத்திருக்கிறது தான் விண்ணப்பம். உன் வேண்டுதல் எந்த அளவு உன்னை தாழ்த்தி தேவ சமூகத்துல வேண்டுகிறியோ அந்த அளவு கர்த்தர் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய வேண்டுதல் எப்படி இருக்கும்னு கேட்டா, ஆண்டவருடைய சமூகத்துல மனுஷனிடத்துல நீ தாழ்த்துறது முக்கியம் இல்லை, உன் அதிகார இடத்துல தாழ்த்துறது முக்கியம் இல்லை, உன் முதலாளி இடத்துல நீ உன்னை தாழ்த்துகிறது முக்கியம் இல்லை. வேலைக்காக எந்த அளவு உன்னை தாழ்த்த முடியுமோ அந்த அளவு தாழ்த்தி உன் வேலையை தக்க வைத்துக்கிறது முக்கியம் அல்ல. என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பாக எவன் தன்னை தான் தாழ்த்துகிறானோ அவன் கர்த்தராலே உயர்த்தப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.